வணக்கம், நான் உங்கள் லியோ எம் சிவராமன். நம்ம சேனல் Astro Tamil Leo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. வெரி இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. அதாவது வசதிகள், சுகங்கள் இதெல்லாம் வந்து காட்டுற ஒரு ஸ்தானம் நாலாம் இடம். நாலாம் இடம்ன்றது நீங்கள் லான் போட்டிருக்கோம். உங்கள் சார்ட் எடுத்து வச்சுங்க, லக்கண சார்ட்டில் லான் போட்டிருக்கோம். அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணிட்டு வாங்க. நாலாவது இடத்துல என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்கள். இல்லை என்கிட்ட வந்து எனக்கு இதுக்கு தெரியாது, பிறந்த டைம்லாம் தெரியாது, ராசி தான் தெரியணும், சந்திரன் போட்டிருக்கோம். அதுலேருந்து நாலாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் எண்ணிட்டு வாங்க. இந்த இடத்த பற்றி தான் பேச போகிறோம். இந்த இடம் வந்து உங்கள் சுகத்தைப்படி, அதாவது உங்களுக்கு சுகங்கள் எப்படி அமையும், வீடு எப்படி இருக்கும், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு சுகத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி வாழ்க்கையில் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, இதை வந்து எப்படி அனுபவிப்பாங்கன்றதை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு டீட்டெயில் வீடியோங்க, நான் ஆல்ரெடி போடுறேன்னு சொன்னேன், அதனால் போடுறேன் உங்களுக்கு. நான்காம் இடம் வந்து சுகங்களை குறிக்கிறது. என்னெல்லாம் குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன நிம்மதி, உணர்ச்சி பூர்வமான பாதுகாப்பு, சந்தோஷம், வீடு, சொத்து, நிலம், அப்புறமா வந்து பூர்வீக சொத்து, நம்ம வசிக்கிற இடம் எப்படி இருக்கும், கிராமமாக நம்ம வந்து சிட்டியாக, நம்மளை சுற்றி எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து நாலாம் இடத்தை வச்சு சொல்லிடலாங்க. அப்புறம் காரு, வண்டி, வாகன யோகம், அப்புறம் அந்த வாகனத்துலேயே வந்து என்ன மாதிரியான வாகனங்கள் வாங்குவோம், பெருசு மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்குவோமா, இல்லை மாருதி கார் வாங்குவோமா, இல்லை டாடா சும்மா சாதாரண டாட்டா நேனோ வாங்கி ஓட்டுவீங்களா, இது எல்லாமே அதில் பார்த்துடலாங்க. இதுக்கப்புறமா இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம தாய். தாய் வந்து ஒரு முக்கியமானவங்க இல்லையா? தாயார், தாயாரோட வ வந்து பாசம் எப்படி இருக்கும், தாயின் ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்படி கிடைக்கும், தாய் வந்து எப்படி அவங்கள வந்து கேர் பண்ணுவாங்க, அவங்க தாய்க்கும் அவங்களுக்கும் எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், இது எல்லாமே வந்து நான்காம் இடத்தை வச்சு பார்த்துடலாம். நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போக போக உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலாக புரியும். கம்ப்ளீட்டாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை வளர்த்து விடுங்க, சரியா? அப்புறம் நாலாம் இடத்தை வச்சு இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, கல்வி, ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வியின் அஸ்திவாரத்தை வந்து நாலாம் இடத்தை வச்சு பார்த்துடலாங்க. நாலாம் இடத்துல இருக்க கிரகத்தை வச்சு அதையும் வந்து துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். அதை பற்றி எப்படின்றதும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லுவோம். மீதி மற்ற வீடியோலையும் கண்டினியூ ஆகும், ஓகேங்களா? வசதியான வாழ்க்கைக்கு நாலாம் இடத்துல இருக்க வேண்டிய கிரகங்கள் என்னன்றது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வாட்டி பார்த்துடலாம்.
சரிங்களா? ஒவ்வொரு டைமில் ஒவ்வொன்றும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வசதியான ஓ என்ன கிரகம் நாளில் இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள் இருக்குன்றதை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். சந்திரன் உங்களுக்கு லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடம் எண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல சந்திரன் சா இந்திரன் சந்திரன் போட்டிருந்ததுன்னா என்ன இருக்கும், உங்களுக்கு எப்படி நடக்கும் விஷயங்கள்லாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒய்ஃபு, உங்கள் அண்ணன் தம்பி, உங்களோட குழந்தைங்க எல்லாருக்குமே நீங்களே எடுத்து பார்த்துக்கலாம். என்னோடய ஐடியாவே உங்களுக்கு எல்லாமே புரிய வைக்கணும், இதுதான். சரிங்களா? அதாவது சந்திரன் நாலாவது கட்டத்தில் இருந்தால் மன அமைதி, மன நிம்மதி இதெல்லாம் கிடைக்குங்க. வளர்பிறை சந்திரன் இருந்தால் வீடு, நிலம், அந்த வீட்டில் நல்ல தண்ணி கூட நல்லாயிருக்கும், தாயின் முழு ஆதரவு கிடைக்கும். சரிப்பா, எனக்கு வளர்பிறை சந்திரன் இல்லை, தேய்பிறை சந்திரன் இருக்கார். தேய்பிறை சந்திரன்னா வேனிங் மூன். வேனிங் மூன்னா எப்படின்னா, நீங்கள் வந்து அந்த வளர்பிறைக்கு அப்புறமா நீங்கள் பிறந்திருப்பீங்க தேய்பிறையில். சரியா? அது எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு ஒரு ஷார்ட்டில் நான் தனியாக போடுறேன், அதுவும் புரிஞ்சுங்க. எல்லாருக்குமே பொதுவாக வளர்பிறை தேய்பிறைனா நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஒரு தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா, அந்த தேய்பிறை நீங்கள் பிறக்கும்போது தேய்பிறை இருந்ததுன்னா அப்போ வந்து எப்படி இருக்குன்னா, அந்த தாயோட இதெல்லாம் உங்களுக்கு மாறும். அதாவது அம்மா வந்து எப்படின்னாக்கா, அம்மாவுக்கு வந்து நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் ஒரு ரொம்ப நல்லா இருக்காதுங்க. அவங்களுக்கு வந்து தாய்க்கு பீடைன்னு சொல்லுவாங்க சில பேர். மனக்குழப்பம், வசதிகளை அனுபவிக்க இயலாமை, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குங்க. அதாவது தேய்பிறை இருந்ததுன்னா வசதி இருக்கும், பட் அதை வந்து ஃபுல்லாக அனுபவிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருக்காது. தாயோட ஒரு தாய் வந்து எப்பவும் கொஞ்சம் வருத்தத்துலேயே இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குங்க. சரி, இப்போ நாலாம் இடத்துல அடுத்தது வந்து சுக்கிரன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் வந்து பலமாக நாலாவது இடத்துல உட்காந்துருந்து நல்லபடியாக இருந்தார்னா அதிக சுகபோக வாழ்க்கை கிடைக்குங்க. நாலில் சுக்கிரன் இருக்கிற வீடு பார்த்தீங்கனாலே ஆடம்பரமாக இருக்கும். அந்த எலிவேஷனுக்கே வந்து ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி வெளியிலே பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும். ஹால்லெலாம் போனீங்கன்னா படம் கிடம் மாட்டி அது இதெல்லாம் ஒரு டெக்கரேஷனாக வச்சுருப்பாங்க வீட்டை. ஏன்னா அவங்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும். நாலாவது வீட்டில் லக்னத்துக்கு நாலாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கும். உயர் ரக வாகனம் வாங்குவாங்க. இவங்க வந்து இஎம்ஐ போட்டாவது அதில் வந்து ஒரு ஒரு ஃபேன்சியான ஒரு காரு, ஒரு கெத்து காட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து நாலாம் வீடுல சுக்கிரன் இருந்தால் அந்த மாதிரி இதெல்லாம் அமையும் உங்களுக்கு. வீட்டில் எல்லா விதமான வசதியான ஐட்டங்களையும் வாங்கி வச்சுடுவாங்க, எப்படியாவது வாங்கி வச்சுடுவாங்கங்க. இது நடக்குங்க நாலில் சுக்கிரன் இருந்ததுன்னா, சுக்கிரன் நல்லா இருந்தால். இதே சுக்கிரன் வந்து சில அசுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க, இருள் கிரகங்கள், அதாவது ராகு, கேது, சனீஸ்வரன் இந்த மாதிரி கிரகங்களோடு இணைந்து இருந்தாக்கா ஆடம்பரத்தில் செலவை அதிகமாக பண்ணிவிடுவாங்க. சப்போஸ் சுக்கிரனோட ராகு இருக்காருன்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. நாலாவது இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க, கடன்கள் அதிகமாக வாங்குவாங்க. வண்டி வாகனம் வாங்கணுன்னா அதிகமான செலவில் வாங்கிட்டு அப்புறமா கஷ்டப்படுவாங்க. இது வந்து அசுபர் பார்வையோ அசுபர் சேர்க்கையோ இருந்தால் நடக்கிறது வந்து சகஜங்க. இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சந்திரன் இருந்தால் என்னன்னு சொல்லிட்டேன் நாலாவது இடத்துல, லக்னத்துக்கு நாலாவது இடத்துல. இப்போ வந்து அடுத்து சுக்கிரன் நாலாவது இடத்துல இருந்தால் என்னன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து குரு உங்களுக்கு லக்னத்துலேருந்து நாலாவது இடத்துல குரு இருந்தால் என்ன பலன் பார்த்துடலாம். நிம்மதியான செல்வங்க, பெரிய வீடு, பழைய வீடாக இருந்தாலும் புது வீடாக இருந்தாலும் ட்ரெடிஷ்னல் வீடுனா வீடு வந்து ஓரளவுக்கு நல்லா விசாத்திரமாக நல்லாயிருக்கும், பெருசாக இருக்கும். வண்டி வாகன யோகம் உண்டு. தாய் வழியில் செல்வாக்கு இருக்கும். அவங்களுக்கு மன நிறைவு இருக்கும். யாருக்கு? அம்மாவுக்கு வந்து ஒரு மன நிறைவு இருக்கும் குழந்தைய நினச்சி. அது மாதிரி இந்த தர்ம காரியத்தெல்லாம் நல்லா தாராளமாக ஈடுபடுவாங்க. நாலு பேருக்கு உதவுறதெல்லாம் இருக்குங்க. குரு நாலாவது இடத்துல இருந்தால் இந்த விஷயம் நடக்குங்க. சரி, குருவே வந்து பலம் இழந்திருக்காரு, நீசமாக இருக்கார், அது வந்து அந்த வீடு, அந்த நாலாம் வீடு வந்து அவருக்கு வந்து ஒரு எனிமி வீடு, இந்த மாதிரியெல்லாம் இருந்து அந்த பலம் இழந்திருக்கும்போது எப்படி அமையும்னா, அசையா சொத்து, அந்த வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க, லேட் ஆகும், தடை வரும், இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குங்க. அந்த குரு நல்லா இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குரு பலவீனம் இருந்தார்னா விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும். இவ்வளோ தாங்க விஷயம். இதோட டீட்டெயிலாம் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அடுத்த வீடியோவில் வரும். நெக்ஸ்ட்டு கிரகத்தை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூமிக்காரகனான செவ்வாய் உங்கள் ராசிக்கு இல்லை உங்கள் லக்னத்துக்கு நாலாவது வீட்டில் செவ்வாய் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, செவ்வாவே ஒரு பூமிக்காரகன் ஆகிட்டாருங்க. அப்போ பூமியால் லாபம் கிடைக்கும், உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கும், கட்டிடங்கள்லாம் வந்து நல்லா பலமாக கட்டுவீங்க, ஸ்ட்ராங் காங்கிரீட் போடுங்க, ஹை குவாலிட்டி காங்கிரீட் போட்டு கட்டுவீங்க, சரிங்களா? அதிக நிலம், கட்டிடம், ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க. நீங்களே ரே அந்த நாலு இருந்தால் நீங்களே நிறைய வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு கான்ட்ராக்டராக இருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தைரியமாக இருப்பாங்கங்க. நாலில் வந்து செவ்வாய் இருந்தால் நல்லா போல்டாக தைரியமாக இருப்பாங்க. செவ்வாய் நல்லா இருக்கணும், பலம் அடைந்து இருக்கணும். அப்படி தான், அப்படி இருந்தால் தான். பலம் அடையலை, நீசமாக இருந்துட்டார், பகையாக இருந்துட்டார், அவருக்கு உகந்த வீட்டில் இல்லை செவ்வாய் அப்படின்னு வந்துட்டாக்கா அவங்களுக்கு வந்து சொத்து தகராறு, கடன், வண்டி இதில் போய் கடன் வாங்கிடுவாங்க, எங்கள் பேங்க்கில் கடன் வாங்கிடுவாங்க, திருப்பி செலுத்த முடியாது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்க. கொஞ்சம் கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். செவ்வாய் வந்து பலம் இல்லாமல் நீசம் பகை பெற்று இந்த மாதிரிலாம் இருந்தால். செவ்வாய் நல்லா இருந்தால் எல்லா வீடு, வாகனம், வண்டி எல்லாமே பிரமாதமாக அமையும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போ அடுத்த கிரகத்துக்கு போயிடலாங்க. அடுத்த கிரகமாக நம்ம பார்க்க போகிறது வந்து சனீஸ்வரனுங்க. சனீஸ்வரன் வந்து ஒரு தாமதமான கிரகம், ஒரு ஸ்லோ பிளானட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் தாமதமாக உங்களுக்கு அமையும். எது வண்டி, வீடு, வாகனம், படிப்பு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எழுதுகிறேன்னு போயிடுவாங்க சில பேர். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருப்பாங்க. ஏன்னா நாலில் வந்து சனீஸ்வரன் இருக்கும். ஆனால் வந்து அந்த சுகங்கள்லாம் கிடச்சிரும், கால தாமதமாக கிடைக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் எழுதுறேன்னு சொல்லிவிட்டு சில பேர் அதுக்கப்புறமா போயிட்டு காலேஜில் சேருவாங்க, இல்லை வேறு வழியில் போயிட்டு வேறு குரூப்ஸ் எதனா எடுத்து படிப்பாங்க. இதெல்லாம் வந்து சனீஸ்வரன் வந்து நாலில் இருந்தால் நடக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வந்து டக்குன்னு உடனே அமைஞ்சிடாது, கொஞ்சம் கால தாமதமாக அமையும். ஆனால் அது அமைஞ்சிட்டா ரொம்ப நாள் அது கையில் இருக்குங்க. சில பேர் வந்து ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறமா வீடு கட்டுவாங்க, வண்டி வாங்குவாங்க. ஆனால் பெரிய வீடு, ஸ்ட்ராங்கான வீடாக கட்டுவாங்க. சொத்து வந்து நல்லா அமையுங்க. அமைஞ்சாலும் நல்லா அமைஞ்சிரும், அவங்க மன திருப்தியோடு இருப்பாங்க அதில். இது வந்து சனீஸ்வரன் நல்லா இருந்தால். இப்போது லக்னத்துக்கு நாலாவது இடத்துல சனீஸ்வரன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கார், நீசமாயிட்டார், பலம் இல்லை, பாவ சேர்வை இருக்குன்னா இவங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் கல்வியில் தடை வந்துடுங்க. அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அம்மா கடன்லாம் வாங்குவாங்க. அம்மா என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஒரு மாதிரி மந்த புத்தியோடு இருப்பாங்க. பழைய வீட்டில் வசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன தான் வீடு கட்டியிருந்தாலும் மேலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க, அது ஒழுகுங்க அந்த வீடு. இதெல்லாம் நடக்குங்க. நாலாவது இடத்தோட அதிபதி வந்து சனீஸ்வரனை வந்து அவர் நீசம், பகை இதெல்லாம் பெற்றிருந்தால் இது கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து கண்கூடான உண்மைங்க இது. சரி, நீங்கள் இப்போ கேட்கலாம், எனக்கு நாலாம் இடத்துல வந்து நீங்கள் சொன்ன எந்த கிரகமும் இல்லைங்க, அப்போ எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ரொம்ப சிம்பிளுங்க. நாலாம் இடத்த வந்து ஒரு சுப கிரகங்கள், நான் இப்போ சொன்ன கிரகங்கள்லாம் வந்து பவர்ஃபுல்லாக வேறு எங்கன்னா உக்காந்து அவர் அஞ்சாம் அஞ்சாம் பார்வையாவோ ஏழாம் பார்வையாவோ ஒன்பதாம் பார்வையோ பார்த்தாங்க என்ன நடக்கும்னு இப்போ ஒரு ஒரு கிரகம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சுப கிரகம்னு நம்ம எல்லாரும் விரும்புகிறது குரு. குரு பகவான் வந்து அவரோட பார்வையை வந்து அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை உண்டுங்க. அவர் உக்காந்துருக்க இடத்துலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது, அதாவது குரு உக்காந்துருக்க இடத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ இவங்க பார்த்தாங்கன்னா நாலாம் இடத்த பா சகல தோஷமும் தீந்துருங்க. நாலாம் இடத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி கிரகங்கள்லேருந்து கொஞ்சம் பலம் இழந்திருந்தாலும் இவங்க பார்த்தாங்கன்னா அந்த பலம் நீங்கும். அந்த குரு பார்க்க கோடி நன்மை அந்த இடத்துல உண்டாகும். இப்போ சனீஸ்வரன் அங்கேருந்து நீசமாக இருந்தால் எல்லாம் அமைய லேட்டாகும்னு சொன்னோம் இல்லையா? குரு வந்து அதை வந்து நல்ல வலிமையான குரு பார்த்துட்டாருன்னா அவங்களுக்கு முன்னாடியே வீடு அமைஞ்சிரும். ஐம்பது வயசு வரலாம் வெயிட் பண்ணுறோன்ற அவசியம் இருக்காது. அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் வந்துடும். இது எப்படி வரும்ன்றதை வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக போக போக வேறு வீடியோஸில் நம்ம பேசுவோம். சரிங்களா? அப்போ தான் அது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஒன்று ஒன்றா நான் போட்டு அதில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. மெயினாக ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட ரிலேஷன்ஸோட வந்து ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? எவ்வளோ பெரிய சிக்கல் நாலாம் இடத்துல இருந்தாலும் இந்த சுபகிரகங்கள் பார்க்கும்போது எல்லா சௌபாக்கியங்களும் அவங்க அடைஞ்சிருவாங்கங்க. சரி, இப்போ குரு பார்த்துட்டோம். அடுத்த சுபகிரகம் வந்து சுக்கிரன் இல்லையா? சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை தாங்க ரொம்ப பலம். அவங்க வந்து இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் வீட்டிற்கு தானாகவே அதிர்ஷ்டம் கொடுத்துருவாங்க. அவங்க ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருவாங்க. இப்போது ஒரு கிரகம் வந்து நாலாம் இடத்த வந்து சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல உட்காந்து ஏழாம் பார்வையாக பார்த்துட்டாருன்னு வச்சுங்க. சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா one two three four five six seven seventh house வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு நாலாம் இடமா வந்ததுன்னா அதை அவர் பார்த்தாருன்னு வச்சுங்க, சரியான லக்குங்க, அதிர்ஷ்டம் வந்து சேரும். வாழ்க்கையில் வந்து எல்லா சுகமும் கிடைக்கும். வண்டி, ஆபரண சேர்க்கை எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்ல நீங்கள் அந்த நாலாம் இடம் பலம் இழந்திருந்தாலும் சுக்கிரன் பார்க்க பலம் கூடி எல்லா விஷயமும் நடந்துருங்க. சரி, அடுத்தது சனி பார்க்கலாம். சனீஸ்வரன் பார்வை இருந்தால் என்ன நடக்கும்? சனீஸ்வரனுக்கு வந்து மூணு ஏழு பத்து இந்த மூணு பார்வை உண்டுங்க. இந்த மூணு பார்வையில் தான் அவர் பார்ப்பார். இப்போது சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு தாமதம் அடைய ஏற்படுத்தும். சரி, இப்போ சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணுவார்? அவர் பார்க்குற இடத்த வந்து டிலே பண்ணுவார். நாலாம் இடத்துல கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, சனீஸ்வரன் எங்கன்னா இருந்து அவங்க நாலாம் இடத்த பார்த்துட்டான்னா ஒரு நாற்பத்தஞ்சி வயசு, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது இதெல்லாம் ஆனால் நடந்துடும். காலதாமதமாக நடந்தாலும் ஆனால் உங்கள் சொந்த உழைப்பில் பண்ணுவீங்க. இஎம்ஐலாம் பெருசாக போட மாட்டீங்க. அதை வச்சு கண்டிப்பாக சுகம் காண முடியுங்க. இது ரொம்ப முக்கியங்க. சனீஸ்வரன் பார்வைக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல பலன் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல கிரகமே இல்லைங்க, எனக்கு எனக்கு எதுவுமே நடக்காதா அப்படின்னு இருக்குல்ல, கிடையாது. அதனால தான் இந்த பார்வை பலனையும் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் இன்னொரு வீடியோ போட்டு உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். தயங்காதீங்க, கமெண்ட்ஸில் எல்லாமே கேளுங்க. சரியா? ஏன்னா இது உங்கள் சேனல், நான் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் இது உங்களுடைய சேனல், உங்களுக்காக நான் உருவாக்கி நான் உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? சனி வலு பெற்றாருங்க. சனி வலு பெற்றால் தாமதமான உறுதியான இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா? அடுத்து இப்போ செவ்வாய் பார்வையை பற்றி பார்த்துருவோம். சனி பார்வையை பேசிட்டோம். செவ்வாய் பகவான் வந்து அவருக்கு வந்து நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வைன்னு ஒரு மூணு பார்வை இருக்குங்க.
சரியா? செவ்வாய் ஏற்கனவே பூமிக்காரகன் இல்லையா? உங்களுக்கு நாலில் கிரகம் இல்லைனாலும் பூமிக்காரகன் பார்த்தா என்ன கிடைக்கும்? உங்களுக்கு யோகம் கிடைக்கும். என்ன? நிலம் அமையும், சொத்து அமையும், வீடு அமையும், வண்டி அமையும், தாயாரோட ஆரோக்கியம் இருக்கும், தைரியமாக இருப்பீங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய் பார்த்தாருன்னா உங்களுக்கு நடக்குங்க. சரி, இப்போ வந்து அசுபர் வந்து நாலில் இருந்தாக்கா சொத்துக்களை விற்கும் நிலை ஏற்படும்னு சொல்கிறாங்க. சரிங்க, இப்போது ராகு இருக்கார், எந்த விதமான பார்வையும் இல்லைங்க. ராகு வந்து ரொம்ப ஒரு ராகுக்கு வீடு கொடுத்தவரும் சரியாக இல்லை, நாலாம் இடத்துல இருக்கார். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆல்ரெடி யாராவது மூதாதையர்கள்லாம் நமக்கு சொத்து வீடோ ஏதோ ஒரு வீட்டு இடமோ வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா கூட அந்த இடம்லாம் வந்து நம்ம கையிலே தங்காதுங்க. அதை விற்றுடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வந்துடும். இந்த நாலாம் இடம் அவ்வளோ முக்கியங்க. அதாவது நாலாம் இடத்துல இந்த ராகு இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் வந்து சுவர் பார்வை சேர்க்கலாம் இருந்தாலும் ஒரு நிம்மதின்றது அவங்களுக்கு இருக்காதுங்க. எல்லாமே இருந்தால் கூட ஏதோ ஒன்று காணுன்ற மாதிரி தேடிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு அசுப கிரகம் இருந்து சுவர் பார்வை இல்லாமல் இருந்தால் நாலாம் இடத்துல நடக்கிற விஷயங்க. நாலாம் இடம்னா தெரியும் உங்களுக்கு, லக்னத்துலேருந்து நாலாவது இடம். சார்ட் இல்லாதவங்க ராசியிலேருந்தும் பார்த்துக்கலாம் நாலாம் இடத்துல. சரிங்களா? அடுத்து வசதியான யோகம். நான்காம் அதிபதி சஞ்சாரத்தில் வசதியான யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனைங்க. இப்போ லக்னாதிபதியும், லக்னாதிபதினா லக்னம்னா ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாம் இடம் தானே இப்போ நம்ம பேசிகிட்ருக்கோம். தாயார் வண்டி வாகன யோகங்களை பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லையா? வீடு வண்டி வாகனம் யோகம் இதை பற்றி பேசிகிட்ருக்கோம், கல்வியை பற்றி பேசிகிட்ருக்கோம். இல்லை, எனக்கு வந்து நாலாம் இடத்து அதிபதி வந்து லக்னத்துலேயும் லக்னத்தில் இருக்கிற வேண்டியது நாலாம் இடத்துலையும் பரிவர்த்தனை ஆகிட்டாங்க, இன்டர்சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க அவங்களுக்கு. வசதி வாய்ப்புகள் வந்து தானாக தேடி வருங்க வாழ்க்கையில். படிப்பு வந்து பிரமாதமாக வருங்க. ஒன்று நாலு இன்டர்சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னா. சரி, நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு நாலாம் அதிபதியும் என் லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் அதே மாதிரி லக்னத்துக்கு பத்தாம் இடம். லக்னத்துக்கு பத்தாம் இடம் என்னது? கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் நாலில் இருக்கிறவர் பத்துலேயும் பத்தில் இருக்கிறவர் நாலுலேயும் உட்காந்துட்டு சார்ட்டை வச்சு நீங்கள் பாருங்கள். பத்தில் இருக்கிறவர் நாலில், நாலில் இருக்கிறவர் பத்தில் உட்காந்துட்டாருங்க. இதுக்கு பேர் பரிவர்த்தனைங்க. தர்ம கர்மாதிபதி யோகம். இது ஒரு மாபெரும் ராஜயோகங்க. அந்த மாதிரி இருந்தால் தொழில் அல்லது வேலை மூலம் சம்பாதிக்கும் பணத்தால் மிகப்பெரிய ஆடம்பரமான வீடு, வண்டி, வாகனம், நல்ல வாழ்க்கை எல்லாமே அமையுங்க. ஏன்னா கர்மஸ்தானம் இல்லையா, சொந்தமாக சம்பாதிச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருங்க அவர். அடுத்து எனக்கு நாலாம் அதிபதி இருக்கார். நாலாம் அதிபதி வந்து என்னோடய பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம், ஒன்பதாம் இடம் இல்லையா? அங்கே போய் உக்காந்துட்டு பாக்கியாதிபதியான ஒன்பதாம் இடத்துக்குரியவர் வந்து நாலில் உக்காந்துட்டார். இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் உக்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பூர்வ புண்ணிய வசதியால் வசதிகள் வந்து தேடி வருங்க. தந்தையின் சொத்து கிடைக்கும், உயில் சொத்து வந்து சேரும். அதாவது அதிர்ஷ்டத்தால் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே வந்து தானாக வந்து சேருங்க. ரொம்ப பிரமாதமான யோகம் இது. ஏன்னா பாக்கியாதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானமான சரி சாரி நாலாம் இடமான வண்டி வாகன யோகஸ்தானத்தில் வந்து உக்காந்துட்டா ரொம்ப பிரமாதமாக எல்லாமே அமைஞ்சிருங்க. அதனால் இதோட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நாலாம் இடத்துல எப்படின்றத கிளியராக புரிஞ்சிருப்பீங்க. அந்த நான் சொன்ன அந்த கிரகங்கள் ஃபஸ்ட்டு இருந்தால் என்ன பலன் சொன்னேன், அப்புறம் இவங்கெல்லாம் பார்வை பலன் வாங்கியிருந்தால் என்ன பலன் இருக்கும்னு சொன்னேன் நாலாம் இடத்துக்கு. அதுக்கடுத்து வந்து அவங்க இன்டர்சேஞ்ச் ஆகி உக்காந்துருந்தால் என்ன பலன் நடக்கும்னு சொல்லிட்டு மூணு விதமாக உங்களுக்கு பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை திருப்பி திருப்பி கேளுங்க, கண்டிப்பாக புரியும். உங்களுக்கு புரியலைன்னா அதை பற்றி கவலையே படாதீங்க. கமெண்ட்ஸில் போடுங்க, சார் எனக்கு இது வேணும்னா உங்களுக்கு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஷார்ட்ஸ் மூலியமாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவேங்க. உங்களுக்கெல்லாம் வந்து டைம் கிடைக்கும்போது நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணிங்கன்னா இன்னும் நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போடுவேன். அதை பார்த்து நீங்களும் பயனடையணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயத்தில் உங்கள் டைமை யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.